ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பரிசுத்த ஓய்வு நாளின் கால வேளையிலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 118ஆம் சங்கீதம் 26வது வசனம். கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர், கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து உங்களை ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய நாமத்தினாலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியை நோக்கி அதி சீக்கிரத்திலே வரப்போகிறார். கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர். எல்லா துதியும் கனமும் புகழும் மாட்சிமை வல்லமையும் இயேசு ஒருவருக்கே உரியது. பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த பரிசுத்த ஓய்வு நாளின் காலை வேளையில் கர்த்தர் உண்மையாகவே கர்த்தருடைய நாமத்தினாலே இயேசு இந்த பூமியை நோக்கி அதி சீக்கிரத்திலே வரப்போகிறார். இப்ப என்ன காரியம் பாருங்க, அடுத்த வார்த்தை, கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து. ரொம்ப முக்கியமான காரியம். இந்த கடைசி நாட்களிலே கர்த்தருடைய ஆலயம், இன்றைக்கு அநேகர் கர்த்தருடைய சபையை, ஆலயத்தை அதை ஒரு நிர்விசாரமா புறம்பா நினைக்கிறாங்க. முடிஞ்சா போகலாம், தேவைப்பட்டா போகலாம், ஆசீர்வாதம் வேணும்னா சபைக்கு போகலாம், நமக்கு தேவை நேரம் இருந்தா போகலாம். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த காலவேளை கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிற காரியம் அப்படியாக அல்ல. உண்மையாகவே சபையிலிருந்து தான் இந்த கடைசி நாட்களிலே கர்த்தர் பலத்த காரியங்களை, பெரிய எழுப்புதலை கர்த்தர் ஆரம்பிக்க போகிறார். சபையிலிருந்து தான், கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து தான். பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து உங்களை ஆசீர்வதிக்கிறோம். அல்லேலூயா. கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து தான் உலகம் முழுவதும் எழுப்புதலும் ஆசீர்வாதங்களும் புறப்பட போகிறது, செயல்பட போகிறது. நிச்சயமாகவே தேவ பிள்ளைகளை, இந்த கடைசி நாட்களிலே, ஏன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுது நோவாவின் காலத்தில் நடந்தது போல மனுஷகுமாரன் காலத்திலும் நடக்கும். பாருங்க, அந்த பேழைக்குள்ள இருக்கிறவர்கள் மாத்திரம் காப்பாற்றப்பட்டார்கள் நோவாவின் நாட்களிலே. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரும்போது சபையில் இருக்கிறவர்கள் மாத்திரம் காப்பாற்றப்பட போகிறார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதி சீக்கிரத்திலே இந்த பூமியை நோக்கி வரப்போகிறார். சபையிலே உண்மையாகவே சபையிலே காரியங்களை நடப்பித்து தேவனுடைய நாமத்திற்கு பயந்து நடக்கிற தேவ ஜனங்களே, இந்த கடைசி நாட்களிலே சபையிலே ஐக்கியமுள்ளவர்களா எப்பொழுதும் ஜபத்திலும் கண் விழிப்புகளிலும் ஆயத்தப்படுவதிலும் மற்றவர்களை ஆயத்தப்படுத்துவதிலும் காத்திருங்கள், பலப்படுங்கள். உண்மையாகவே ஜாக்கிரதை உள்ளவர்களாய், எப்பொழுதும் விழிப்புள்ளவர்களாய், ஜெபத்திலே தரித்திருக்கிறவர்களாய் இந்த கடைசி நாட்களிலே சபையிலே அந்த முதல் எழுப்புதல் அப்போஸ்தலர் நாட்கள் எப்படி வந்ததோ அதே போல ஒரு பெரிய எழுப்புதலை உலகம் காணப்போகிறது. காத்திருப்போம். கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து தான் கர்த்தர் பெரிய ஆசீர்வாதங்களை வருகிற கடைசி நாட்களில் கர்த்தர் பலத்த கிரியைகளை கர்த்தர் செய்ய போகிறார். அறியாத ஜனங்கள் கர்த்தரை தேடி சபைக்கு ஓடி வரப்போகிறார்கள். கர்த்தர் சீயோனின் கொடுமுடியிலே கர்த்தர் சபையை வைக்கிறது போல ஒரு பெரிய காரியங்களை கர்த்தர் சபையிலிருந்து பலத்த கிரியைகளை கர்த்தர் ஆரம்பிக்க போகிறார். எத்தனை பேர் சபைக்கு ஆயத்தமுள்ள அந்த பரிசுத்த ஓய்வு நாள் எத்தனை பேர் சபைக்கு முதலிடம் கொடுக்கிறீங்க? முதலிடம் மனமகிழ்ச்சியினால் கர்த்தருடைய சபைக்கு மாத்திரம்தான். ஆகையால் எப்பொழுதும் ஆயத்தம் உள்ளவர்களாய் காத்திருப்போம். சபைக்கு தீவிரமாய் புறப்பட்டு செல்வோம். கர்த்தரை ஆராதித்து துதித்து பாடி ஓய்வு நாள், ஒரு ஓய்வு நாள், மற்ற 6 நாள் எல்லா வேலையும் செய்யுங்க. ஓய்வு நாள் கர்த்தருடைய சபைக்கென்று ஒதுக்குங்க. கர்த்தருடைய சபையிலே அவரை துதித்து பாடி மகிழ்ந்து கர்த்தரை ஆராதித்து கர்த்தருடைய ஊழியங்களை செய்து கர்த்தருடைய சபைக்கென்று இந்த பரிசுத்த ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிங்க. கர்த்தர் உங்களையும் உங்கள் தலைமுறைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிப்போம். கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர். கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து உங்களை ஆசீர்வதிக்கிறோம். இந்த ஆசீர்வாதம், இந்த நன்மை, இந்த கிருபை பிள்ளைகள் மீது தங்கட்டும். இந்த காலைவேளை, இந்த பரிசுத்த ஓய்வு நாளின் காலை வேளை இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. ஒவ்வொருவரையும் ஆயத்தப்படுத்துங்க. தீவிரமாய் கர்த்தருடைய சபைக்கு புறப்பட்டு செல்ல கர்த்தர் உதவி செய்யுங்க. வருகிற இந்த கடைசி நாட்கள் கர்த்தர் சபையிலிருந்து, கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து கர்த்தர் பலத்த கிரியைகளை, பெரிய எழுப்புதலை கர்த்தனை ஆரம்பிக்க போகிற கிருபைகளுக்காக நன்றி. கர்த்தருடைய சபைக்கு தீவிரமாய் புறப்பட்டு கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை, நன்மைகளை பெற்றுக்கொள்ள கர்த்தனை ஆசீர்வதிங்க. காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு குடும்பத்தாரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. மேலான நன்மைகள் கிருபைகள் தொடர செய்யும், பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த பரிசுத்த ஓய்வு நாளின் காலை வேளையிலே கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தருடைய சபைக்கு முதலிடம் கொடுப்போம். கர்த்தருக்கென்று சபைக்கு தீவிரமாய் புறப்பட்டு கர்த்தரை தொழுது கொள்வோம். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்வோம். கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம். கர்த்தருக்குள் பலப்படுவோம். God bless you. Amen.